உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் சரி, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டாலும் சரி, பல நூறு கோடிகளை சம்பாரிச்சு கோடீஸ்வரனாவே மாறிட்டாலும் மனசுக்குள்ள எந்த தெளிவும் இல்லாம எதிர்காலத்தை பத்தின முடிவும் தெரியாம 3 வருஷம் படிக்கட்டும் பைந்தமிழ் பாடும் பச்சையப்பன் கல்லூரியில சுற்றி திரிஞ்ச நாட்கள் இருக்கே. நம்ம காலேஜ் பஸ் ஸ்டாண்டு, நம்ம காலேஜ் கேன்டீனு, திருவள்ளுவர் ஹாலு, நம்ம என்எஸ்எஸ் ரூமு, நம்ம காலேஜ் பக்கத்தில் இருக்கிற சூப்பர்பா ஹோட்டலு, முக்கியமாக நம்ம காலேஜ் ஹாஸ்டல் கேம்பஸ்ஸு, அப்புறம் நம்ம பிளே கிரவுண்டு, இப்படி ஒவ்வொன்றும் நமக்கு ஓராயிரம் கதைகளை சொல்லும். கடவுள் நம்மக்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்டால் நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் தெரியுமா? நம்ம பச்சையப்பாஸ் காலேஜில் படித்த அந்த 3 இயர்ஸை அதே ஃப்ரெண்ட்ஸோட எங்களுக்கு திருப்பி கொடுத்துரு கடவுளேன்னு தான் நம்ம கேட்போம். நம்ம எல்லாரும் தனித்தனியாக சம்பாரித்து வச்சிருக்கிற ரூபாவெல்லாம் சேர்த்து மொத்தமாக கொடுத்தா கூட பச்சையப்பன் கல்லூரி நாட்கள் நமக்கு திரும்ப என் தோழர்கள்.